இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
S P R City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
அத்வானிக்கு பாரத ரத்னா வீடு தேடி சென்று கௌரவித்த ஜனாதிபதி. மறைந்த முன்னாள் பிரதமர்கள் பி வி நரசிம்மராவ், சரண் சிங் மற்றும் பாஜக மூத்த தலைவர் அத்வானி, பீகார் முன்னாள் முதல்வர் கர்பூரி தாக்கூர், மறைந்த வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் ஆகியோருக்கு பாரத ரத்னா விருதுகளை மத்திய அரசு அறிவித்திருந்தது. டெல்லி ஜனாதிபதி மாளிகையில் நேற்று கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா விருதை ஜனாதிபதி முர்மு வழங்கினார். மறைந்த முன்னாள் பிரதமர் சௌத்ரி சரண் சிங், நரசிம்மராவ், எம் எஸ் சுவாமிநாதன் ஆகியோர் சார்பில் அவர்களது குடும்பத்தினர் பாரத ரத்னா விருதுகளை பெற்றுக் கொண்டனர். வயது மூப்பு காரணமாக பாஜக மூத்த தலைவர் அத்வானி நேற்று ஜனாதிபதி மாளிகைக்கு செல்லவில்லை. இதனால் அவருக்கு வீடு தேடி சென்று பாரத ரத்னா விருதை வழங்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி இன்று டெல்லியில் உள்ள அத்வானியின் வீட்டிற்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு நேரில் சென்று பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவித்தார். துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர், பிரதமர் மோடி ஆகியோர் உடனிருந்தனர். கச்சத்தீவை தாரை வார்த்த காங்கிரஸ், அண்ணாமலையால் வெளியான உண்மை. இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்த கச்சத்தீவு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெற்ற தகவலை பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். கச்சத்தீவை காங்கிரஸ் கட்சி எப்படி தாரை வார்த்து கொடுத்தது என்பது பற்றிய புதிய உண்மைகள் வெளிப்பட்டுள்ளன. இந்த விஷயம் ஒவ்வொரு இந்தியனையும் ஆத்திரப்படுத்தியுள்ளது. இந்தியாவின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் நலன்களை பலவீனப்படுத்துவதே காங்கிரசின் எழுபத்தி ஐந்து ஆண்டு கால செயல்திறன். இதன் மூலம் காங்கிரஸை எப்போதும் நம்பக்கூடாது என்பது மக்கள் மனதில் உறுதியாக பதிவாகியுள்ளதாக பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். சாப்பாட்டுக்கு கிளம்புற நேரம் அதுக்குள்ள சடசடன்னு சாஞ்சிடுச்சு. உயிர் தப்பிய பெண் பரபரப்பு பேட்டி. புதுச்சேரி மரப்பாலம் பகுதியில் உள்ள வசந்த் நகரில் பொலிவுறு நகர திட்டத்தின் கீழ் வாய்க்கால் அமைக்கும் பணி நடக்கிறது. மின்துறை அலுவலக சுற்றுச்சுவரை ஒட்டியுள்ள வாய்க்காலில் இன்று காலை பதினாறு தொழிலாளர்கள் சேற்றை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். ஆழமாக தூர்வாரிய போது முப்பத்து மூன்று ஆண்டுகள் பழமையான சுற்றுச்சுவர் திடீரென இடிந்து விழுந்தது. வாய்க்காலுக்குள் நின்றிருந்த ஐந்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டதால் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. அங்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் காயங்களுடன் மீட்கப்பட்ட இரண்டு பேர் ஹாஸ்பிட்டலில் இறந்தனர். அவர்கள் அரியலூர் மாவட்டம் நெட்டக்குறிச்சியைச் சேர்ந்த பாக்கியராஜ், பாலமுருகன், ஆரோக்கியராஜ் என்பது தெரிந்தது. Mudaliarpet M L A Sampath, Ariyankuppam M L A Bhaskar, முன்னாள் எம் எல் ஏ பாஸ்கர் ஆகியோர் விபத்து நடந்த இடத்தை ஆய்வு செய்து உயிர் தப்பிய தொழிலாளர்களுக்கு ஆறுதல் கூறினர்.
அது அந்த சாக்கடை ஓரமாக ரொம்ப பள்ளம் நோண்டுனீங்களா? அதனால்.
இல்லை, அது வந்து சேறு மட்டும்தான், பள்ளம்லாம் நோண்டல.
எடுக்கல, அந்த சேறு இருக்குதுல்ல, அந்த சேத்தை மட்டும்தான் வாரணும்.
என்ன ஊருங்க நீங்கள் எல்லாம்?
நாங்கள் ஏம்பலம் சார், இவங்க பாகூர், நான் ஏம்பலம், அவங்க அவங்களாம் வெளியூர்.
இல்லை, அங்கே அடிப அடிபட்டவங்களாம் என்ன ஊர்? வெளியூர் தான்.
ம் எல்லாமே
எத்தனை மணிக்கு நடந்தது? எவ்வளோ பேர் நீங்கள் வேலை செஞ்சீங்க?
நாங்கள் வந்து மொத்தமாக எத்தனை பேர்னு தெரியாது சார் எங்களுக்கு. நாங்கள் நாலு டீம் வேலை செஞ்சோம்.
ஆ ம்.
ஒவ்வொரு டீமில் வந்து நாலு நாலு பேர். அந்த நாலு நாலு பேரில் வந்து நாங்கள் லேடிஸ் எல்லாம் மேலே உக்காந்துருந்தோம். நாங்கள் லேடிஸ் அந்த கட்டை வந்து சாயும் போது தான் எங்களுக்கே தெரியும் இந்த கட்டை சாயுதுன்னு சொல்லிட்டு. எல்லாம் இதுவெல்லாம் மேலே இருந்து கீழே விழுந்து பிடிச்சிட்டுங்க. நான் அந்தாண்ட சைடு விழுந்துட்டோம். இங்கே உள்ளே மாட்டிக்கிட்டு ஆள்லாம் மாட்டிக்கினாங்க. கொஞ்சம் பேரை எடுத்தாச்சு, ஒருத்தர் வந்து எடுக்கவே முடியல. அந்த கட்டை வந்து அப்படியே பெரிய கட்டை அது படுத்துன்னு இருந்தது. அதை வந்து இப்போ உடச்சி தான் எடுத்தாங்க. அதுக்கெல்லாம் இருக்கும் ஒரு மாதிரியா மூச்செல்லாம் இல்லை. அது என்ன வசதி தெரியல சார் எங்களுக்கு.
இன்னும் மூன்று பேர் இடிபாடுகளில் சிக்கி படுகாயங்களுடன் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து குறித்து முதலியார்பேட்டை போலீசார் விசாரிக்கின்றனர்.
இந்த வசந்தம் நகர் மூன்றாவது குறுக்கு தெருவில் கால்வாய் தூர்வா தூர்வாரும் தேங்காய் திட்டு அருகில் இருக்குது. அந்த வசந்தம் நகர் மூன்றாவது குறுக்கு தெருவில் கால்வாய் வந்து தூர்வாரும் பணியின் போது சிலர் வந்து அந்த அந்த சுவர் வந்து இடிந்து விழுந்து மாட்டிக்கொண்டதாக எங்களுக்கு தகவல் வந்து தகவலின் பேரில் வந்து நாங்கள் தீயணைப்பு துறை புதுச்சேரி தீயணைப்பு நிலையத்தில் தீயணைப்பு வீரர்கள் அனைவரும் அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்து சென்று பார்த்தபோது பார்த்தீங்கன்னா அதில் பதினாறு பேர் வந்து வேலை செஞ்சுருந்துருக்குறாங்க. பதினாறு பேரில் அந்த இடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எட்டு பேர் வெளியில் வந்துட்டு இருக்காங்க. மீதி இருக்கிற ஒரு எட்டு பேர் வந்து அங்கே மாட்டிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஒரு ஐந்து பேரை வந்து நாங்கள் எளிதாக வந்து மீட்டு வந்து இப்போ வந்து காயமடைந்தவங்களை வந்து அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பிட்டோம். அதில் ஒரு மூணு பேரை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒருத்தரை மீட்கும் போதே வந்து ஒருத்தவர் இறந்து தான் இருந்தார். மீதி ரெண்டு பேரை வந்து லைவாக தான் மீட்டு அனுப்பணும். அவரை வந்து நாங்கள் நாங்கள் கேள்விப்படுறோம், அரசு மருத்துவமனையில் போயிட்டு அவர் இறந்துட்டு தான் நாங்கள் கேள்விப்படுறோம். அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விபத்து வந்து எப்படி வந்து நடந்ததுன்னா, இந்த கால்வாயை தூர்வாரும் பணியின் போது பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்டர் வந்து எந்த விதமான சேஃப்டி வந்து மெஷர்ஸையும் அவர் எடுக்காமல் தூர்வாரி இருக்கிறாங்க. இந்த தூர்வாரப்பட்ட மண்ணையும் வந்து அந்த குப்பைகளை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவுத்துல இருந்து மேலே உட்காந்து பக்கத்துலேயே வந்து கொட்டன்னு தான் வந்து நாங்கள் அறிகிறோம். அதனால் வந்து அந்த பாரம் தாங்க முடியாமல் அந்த மதில் சுவர் வந்து அவங்க மேலே இடிந்து விழுந்து இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறதா வந்து நாங்கள் அறிகிறோம். அந்த விபத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று பேர் வந்து உயிரிழந்ததா இது வரைக்கும் வந்து எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்குது. ஒரு ரெண்டு பேருடைய நிலைமை வந்து கவலைக்கிடமாக இருக்குது. மீதி மூன்று பேர் உடல்நிலை வந்து தேவலான்ற தகவல் வந்து இப்போ முதல் முதல் கட்டமாக எங்களுக்கு தெரிய வந்திருக்குது.
ஆயிரம் ரூபாய் வாங்கக்கூடவா தகுதி இல்ல, ஸ்டாலினிடம் ஆவேசமான பெண். ஈரோடு லோக்சபா தொகுதி திமுக வேட்பாளராக பிரகாஷ் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய முதல்வர் ஸ்டாலின் ஈரோடு வந்துள்ளார். இன்று காலை சம்பத் நகர் உழவர் சந்தை பகுதியில் நடந்து சென்று ஓட்டு கேட்டார். உழவர் சந்தை அருகே நடைபாதையில் வியாபாரிகளை சந்தித்து பேசினார். அப்போது காய்கறி வியாபாரி விஜயா என்பவர் ஸ்டாலினை அழைத்தார். இரண்டு முறை ஆயிரம் ரூபாய் திட்டத்துக்கு எழுதி வைத்தும் பணம் வரவில்லை. ஓட்டுரிமை உள்ள எனக்கு உதவித்தொகை தர மறுப்பது எந்த விதத்தில் நியாயம்? ஆயிரம் ரூபாய் வாங்கக்கூட உனக்கு தகுதியில்லை என வீட்டில் பேசுறாங்க என பெண் ஆவேசமாக பேசினார்.
அதுதான் இல்லைன்ட்டாங்க ஐயா. நான் திரும்பவும் மனு கொடுத்தேன். ரெண்டாவது தடவை நான் மனு கொடுத்தேன். அப்ப இல்லைன்றாங்க. நாங்க வாக்குரிமை போடுறோம், ஓட்டு போடுறது இல்லைங்க ஐயா. ரோட்ல தான் உட்காந்து வியாபாரம் பண்றேங்க. ம் அதுதான் தெரியலைங்க ஐயா. ஆ சரிங்க சரி சரிங்க ஐயா. எங்க வீட்டுல கவர்மெண்ட் எம்ப்ளாயி. ஆ நான் சொல்றேன், அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கைன்னா எனக்கு வேண்டாமாங்க ஐயா. ஆ இல்ல இல்ல, அவர் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும், எனக்கு பதிலாக அவர் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும் அப்படின்னா எனக்கு வேண்டாங்க ஐயா.
அமைச்சர் முத்துசாமி பெண்ணை அமைதியாக இருக்க சொல்லி சமாதானப்படுத்தினார். விஜயாவின் கணவர் மூர்த்தி தூய்மை பணியாளராக இருப்பதால் மகளிர் உதவித்தொகை கிடைக்கவில்லை என திமுகவினர் கூறினர். ஓ பன்னீர்செல்வம் மீது மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் பாஜக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கலந்து கொண்டார். அப்போது அவரை ஆரத்தி எடுத்து வரவேற்ற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வழங்கியதாக புகார் எழுந்தது. இது தொடர்பான வீடியோ இணையதளங்களில் வைரலானது. இதுகுறித்து ஓ பன்னீர்செல்வம் மீது தேர்தல் ஒளிப்பதிவு செய்யும் கண்காணிப்பு குழு அதிகாரி அறந்தாங்கி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதைத் தொடர்ந்து விதிகளை மீறி பணம் வழங்கியது, அனுமதிக்கப்பட்ட நேரத்திற்கு முன்பாகவே கூட்டம் நடத்தியது உட்பட மூன்று பிரிவுகளில் ஓ பன்னீர்செல்வம் மீது வழக்கு பதிவு செய்த அறந்தாங்கி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரியாணி இல்லாத தேர்தல், கட்சிகளின் அதிரடி முடிவு. லோக்சபா தேர்தல் தேதியை அறிவித்த தேர்தல் கமிஷன் வேட்பாளர்கள் அதிகபட்சமாக தொன்னூற்றைந்து லட்சம் ரூபாய் வரை செலவிடலாம் என கட்டுப்பாடு விதித்துள்ளது. உணவுக்கு அந்தந்த மாவட்டத்துக்கு ஏற்ப விலைப்பட்டியல் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கோவையில் இரண்டு இட்லி சட்னி சாம்பாருடன் நாற்பத்தைந்து ரூபாய், வடை இருபத்தைந்து ரூபாய், பொங்கல் அறுபது ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. காஃபி முப்பது ரூபாய், டீ இருபத்தி நான்கு ரூபாய், பால், சமோசா, பப்ஸ் தலா ரூபாய் இருபது, முட்டை பப்ஸ் ரூபாய் இருபத்தைந்து, தண்ணீர் பாட்டில் ரூபாய் பதினைந்து, கலவை சாதம் ரூபாய் ஐம்பது, சிக்கன் பிரியாணி ரூபாய் நூற்று இருபது, மட்டன் பிரியாணி ரூபாய் இருநூறு, முட்டை பிரியாணி, வெஜ் பிரியாணி தலா ரூபாய் அறுபது, காளான் பிரியாணி எழுபது ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த விலையில் தேர்தல் பணியில் ஈடுபடும் பணியாளர்கள் கூட்டங்களுக்கு அழைத்து வரப்படும் பொதுமக்களுக்கு சாப்பாடு போட்டால் நிச்சயம் தொன்னூற்றைந்து லட்சம் ரூபாயை தாண்டி செல்லும். அதனால் இந்த தேர்தல் பிரியாணி கலவை சாதம் இல்லாத தேர்தலாக மாறியுள்ளது. ஒரு சில அரசியல் கட்சியினர் பணமாக கொடுத்து ஹோட்டல்களில் சாப்பிட வைக்கின்றனர். கூட்டத்தை அவசரமாக முடிப்பதுடன் தண்ணீர் மட்டுமே குடிக்க கொடுக்கின்றனர். கட்சி கூட்டங்களில் பிரியாணி வழங்க வேண்டுமென நினைக்கிறோம். கூட்டத்தை கண்காணிக்க வரும் குழுவினர் சொல்லும் கணக்கை தான் தேர்தல் கமிஷன் ஏற்கும்.
ஆயிரம் பேருக்கு மேல வந்தாங்க, பிரியாணி போட்டாங்க என கூறினால் அதற்கேற்ப கணக்கு காட்ட வேண்டும். அப்படி காட்டும்போது செலவு கையை கடிக்கும். இதனால்தான் பிரியாணி இல்லாத தேர்தலாக மாறியுள்ளது என கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
ஐநூறு ரூபாய்க்கு காலி சிலிண்டர் தான் திமுக காரங்க கொடுப்பாங்க. கரூர் தொகுதி அதிமுக வேட்பாளர் தங்கவேலுவை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் பிரச்சாரம் செய்தார். சோழியம்மன் கோயிலில் தங்கவேல் முதியோர்களின் காலில் விழுந்து ஓட்டு சேகரித்தார்.
ரத்து செய்யப்படும். சிலிண்டர் பார்த்துக்காத்தான் ஆயிரத்தி நூறு ரூபா, ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்பாங்களாம். காலி சிலிண்டர் காலி சிலிண்டர் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா பாரு, ஏமாத்துறதா திமுக காரனு கை வந்த கலை. அதையெல்லாம் நீங்க மனசுல வச்சு நம்ம அம்மாவுடைய சின்னம் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடியார் ஆட்சி அமையணும். அதுக்கு இந்த தேர்தல் முன்னோட்டமான தேர்தலாக இருக்க வேண்டும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்ச ஒரு சகோதரிய அஞ்சு வருஷம் ஆச்சு காணாம். இப்பதான் வந்து வர்றாங்க உள்ள. ஏன்னா இப்ப எலெக்ஷன் நிக்கிறாங்களாம். ஆனா நம்ம தங்கவேல் என்ன தங்கமானவர், எளிமையா பழகக்கூடியவர். பாருங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்கார் பார், ஜோதிமணி மாதிரி இருக்க மாட்டார். அதனால தட்டலைக்கு ஓட்டு போடுங்கம்மா. அண்ணன் ஜெயிச்சாருன்னா டெல்லி, டெல்லி விட்டா கரூர்ல அக்கா சமையல் பண்ணி போட்டா சாப்பிட்டு போட்டு ஊ நம்மளோட ஊரை சுத்துறதா வேலை இருக்கு. மறந்துடா, ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.
தேவாலயங்களில் நடந்த இயேசு உயிர்த்தெழும் காட்சி. உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் நள்ளிரவு ஈஸ்டர் திருநாள் சிறப்பு பிரார்த்தனை நடந்தது. அப்போது பேராலய கலையரங்கில் இயேசு கிறிஸ்து உயிர்ப்பிக்கும் பாஸ்கா திருவிழிப்பு சடங்கு நடைபெற்றது. இதில் இயேசு உயிர்த்தெழுவதை உணர்த்தும் வகையில் பாஸ்கா ஒளி ஏற்றப்பட்டது. கலையரங்க வளாகத்தின் மைய பகுதியில் ஏற்றப்பட்ட பாஸ்கா ஒளியை பேராலய பங்கு தந்தை அற்புதராஜ் அரங்கத்தின் மேடைக்கு எடுத்து சென்றார். தொடர்ந்து நடந்த சிறப்பு பிரார்த்தனையில் பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி வழிபட்டனர். தொடர்ந்து வான வேடிக்கை நிகழ சிலுவை கொடியை கையில் தாங்கி இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும் காட்சி தத்ரூபமாக அரங்கேற்றப்பட்டது. ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாட இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வேளாங்கண்ணியில் குவிந்துள்ளனர். தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்திலும் இயேசு உயிர்த்தெழும் நிகழ்ச்சி தத்ரூபமாக செய்து காட்டப்பட்டது. ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர்.
காரைக்குடி செக்காலை தூய சகாய அன்னை தேவாலயத்தில் நள்ளிரவு பனிரண்டு மணி அளவில் வான வேடிக்கையுடன் மின்னொளியில் பாறையை உடைத்துக் கொண்டு சிலுவை கொடியை கையில் தாங்கியபடி இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும் நிகழ்வு அரங்கேறியது. இதனை ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் கண்டு மகிழ்ந்து பிரார்த்தனை செய்தனர். ஈஸ்டர் திருநாளை முன்னிட்டு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. ஈஸ்டர் பண்டிகை தலைவர்கள் வாழ்த்து. இன்று ஈஸ்டர் தினம் கொண்டாடப்படுவதையொட்டி மக்களுக்கு பல்வேறு தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். ஈஸ்டர் தினம் அன்பு, நம்பிக்கை மற்றும் சகோதரத்துவத்தின் உணர்வை ஊக்குவிக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் போதனைகள் நம்மை அமைதி மற்றும் நல்லிணக்க பாதையில் கொண்டு செல்லட்டும் என ஜனாதிபதி முர்மு வாழ்த்தினார். நல்லவற்றை எதிர்நோக்கிய நம்பிக்கையும் எல்லா இடங்களிலும் எதிரொலிக்கட்டும். இந்நாள் நம் அனைவரையும் ஒன்றிணைக்க தூண்டுவதாய் அமைய வேண்டும். ஒற்றுமையையும் அமைதியையும் வளர்க்கட்டும் என பிரதமர் மோடி வாழ்த்தியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தனது வாழ்த்தில், புதிய நம்பிக்கையை உருவாக்கும் இத்திருநாளில் அனைவர் வாழ்விலும் அன்பும் மகிழ்ச்சியும் அமைதியான சூழலும் நிறைந்து மகிழ்வுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். உலக மக்கள் அனைவரிடமும் அமைதி நிலவ, அன்பு, சகோதரத்துவம், ஒற்றுமை, தியாகம் தழைத்தோங்க புனிதமான இந்நன்னாளில் அனைவருக்கும் ஈஸ்டர் பெருவிழா வாழ்த்துக்கள் என தவெக தலைவர் விஜய் வாழ்த்து தெரிவித்தார்.